தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இயக்குனர் களஞ்சியம் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இயக்குனர் களஞ்சியம் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக இயக்குனர் களஞ்சியம் அறிவிக்கப்பட்டுள்ளார். இயக்குனர் களஞ்சியம் தஞ்சாவூர் மாவட்டத்தை சார்ந்தவர். நாம் தமிழர் கட்சியின் முன்னணி தலைவர்களில் ஒருவராக விளங்குகிறார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இவர் விழுப்புரம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெற்றவர். தற்பொழுது ஆயிரம் விளக்கு தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஆயிரம் விளக்கு தொகுதி வேட்பாளராக களஞ்சியம் அறிவிக்கப்பட்டுள்ளார். களஞ்சியம் நான் தமிழ் தேசிய பாதையில் பயணிப்பவர். செந்தமிழன் சீமான் அவர்கள் மீது நம்பிக்கை கொண்டு அவருக்கு ஆதரவு அளித்து வந்தார். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிட்டார். வருகிற சட்டசபை தேர்தலில் ஆயிரம் விளக்கு தொகுதி வேட்பாளராக அவர் அறிவிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.